இன்றைய வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்று சொல்லி நாம் இந்த வசனத்திலே பார்க்கிறோம். சிலுவை மரத்திலே ஆணிகளால் கடாவப்படுவதற்கு இயேசு கிறிஸ்து தம்முடைய கைகளை மகிழ்ச்சியோடு நீட்டி கொடுத்தார். உலகத்தில் பல வகையான ஆயுதங்களை கண்டுபிடித்த மனிதன் அவருடைய அன்பின் கரங்களை பிடித்து மரத்தை பிளப்பது போல உபயோகப்படுத்துகிற கூர்மையான ஆணிகளை கொண்டு சிலுவை மரத்தோடு சேர்த்து அறைந்தான். பிரியமானவர்களே, சம்மட்டியின் ஒவ்வொரு அடியும் அவருடைய கைகளை துளைத்தது. அவரை மிக அதிகமாய் வேதனைப்படுத்தியிருக்கும். அந்த கரங்கள் தானே களிமண்ணிலிருந்து மனிதனை தேவ சாயலில் தேவ ரூபத்தின்படி வணைந்தது. பிரியமானவர்களே, ஒரு முக்கியமான நோக்கத்திற்காக தம்முடைய கரங்களில் ஆணிகளை ஏந்தி தம் இரத்தத்தை எல்லாம் சிந்தி கொடுக்க சித்தமானார். இன்றைக்கும் நம்முடைய சரீரத்திலே ஏதோ முள் ஒன்று குத்தினது போல அல்லது ஏதோ ஒரு அடி சிறிய காயங்கள் ஏற்பட்டாலும் கூட நாம் எவ்வளவோ வலி வேதனைகளோடு நாம் துன்பப்படுகிறோம், வேதனைப்படுகிறோம் பிரியமானவர்களே. ஆனா பாருங்க, இயேசு கிறிஸ்துவினுடைய கைகளிலே அவ்வளவு ஒரு பெரிய ஆணிகள் துளைத்தது. சதையை கிழித்து நரம்புகளை அறுத்து இரத்தம் பீறிட்ட போது அவர் எவ்வளவாய் துடித்திருப்பார் பிரியமானவர்களே. என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று அன்போடு சொல்கின்றார் இயேசு. தம்முடைய கரத்தை காண்பிக்கிறார். இரத்தம் ஒழுகிற கரத்தின் மூலமாக நம்மோடு உடன்படிக்கையும் செய்திருக்கிறார் பிரியமானவர்களே. உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணையாய் இருக்கிறேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறார் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூணிலே. இப்படிப்பட்ட தேவன் நமக்காக எல்லாவற்றையும் சிலுவையிலே சகித்து கொண்டார் பிரியமானவர்களே. கைகள் எதை காண்பிக்கிறது? நம் கைகள் ஒரு மனிதனுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கின்றன பிரியமானவர்களே. மனிதர்களாகிய நாம் நற்காரியங்களை செய்வதற்கும் நம் கைகளை நாம் பயன்படுத்துகிறோம் அல்லவா? அதே போல பாவ காரியங்களை கூட செய்வதற்கும் அந்த கைகளை தான் நாம் பயன்படுத்துகிறோம். ஒரு மனிதனுடைய கைகளில் பாவம் நிறைந்திருக்கும் என்றால் அவனுடைய எதிர்காலம் மிகவும் மோசமாகத்தான் இருக்கும் பிரியமானவர்களே. பாவம் எவன் எவனுடைய ஆசீர்வாதத்தையும் கூட தடுத்து முடிவிலே அது நித்திய நரகத்துக்குள்ளே தள்ளிவிடுகிறது பிரியமானவர்களே. பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கத்தையே பெற்றுக்கொள்கிறான் பொலி பெற்றுக்கொள்கிறான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது அல்லவா? பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லி ரோமர் ஆறு இருபத்தி மூன்றிலே சொல்லப்படுகிறது. பாவம் செய்கின்ற மனிதன் பூமியிலே செல்வ செழிப்பாய் பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டு பெரிய பங்களாவை வாழ்ந்தாலும் கூட, அரண்மனை போன்ற வீடுகளிலே இருந்தாலும் கூட, எத்தனை கோடி செல்வங்கள் இருந்தாலும் கூட, வெளிப்பார்வைக்கு அது பெரிய தோற்றமாக தோன்றினாலும் கூட அது ஒரு பயங்கரமான முடிவாய் அது இருக்கும் பிரியமானவர்களே. பாவம் செய்கிற எவனும் மரணத்துக்கு உட்பட்டு இருக்கிறான் பிரியமானவர்களே. அறிக்கை செய்து விட்டு விடும் பொழுதுதான் கர்த்தரிடத்திலிருந்து ஒரு பெரிய இரக்கத்தை அவன் பெற்றுக்கொள்ள முடியும். எத்தனை தான் பாவத்தோடு கூட அந்த உலகத்திலே செல்வ செழிப்பாய் வாழ்ந்தாலும் அது எல்லாம் பயனற்றதாய் போய்விடும் பிரியமானவர்களே. ஒருவேளை மனிதன் பாவங்களை மன்னிக்காமல் அவன் வாழ்வதினால ஆண்டவரிடத்திலிருந்து பாவ மன்னிப்பை அவன் பெற்றுக்கொள்ளாமல் எத்தனை ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் கூட ஒரு பிரயோஜனமும் இல்லை பிரியமானவர்களே. பாவத்தை அறிக்கை செய்து அந்த பாவத்திலிருந்து நாம் மனம் திரும்பி விட்டு விடும் பொழுதுதான் கர்த்தரிடத்திலிருந்து நாம் பெரிய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பாவங்கள் மன்னிக்கப்பட ஒரே ஒரு வழிதான் உண்டு பிரியமானவர்களே. லேவியராகமம் பதினேழாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல கூட ஆத்மாவிற்காக பாவ நிவிருத்தி செய்கிறது இரத்தம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தமான மட்டுமே பிரியமானவர்களே. அதே போல நாமும் கூட அந்த பரிசுத்தமான இரத்தத்தை இயேசு கிறிஸ்து சிந்தினது நிமித்தம் அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு அவருக்குள்ளே உண்டாயிருக்கிறது பிரியமானவர்களே. அந்த மீட்பை நாமும் கூட கர்த்தரிடத்திலிருந்து அந்த ஆத்தும மீட்பை நாமும் கூட பரிபூரணமாய் பெற்றுக்கொள்வோமா பிரியமானவர்களே. நாம் பாவத்தோடு வாழ்கிறதுனால ஒன்றையும் நாம் இந்த உலகத்திலே நாம் பரலோ உலகத்திலும் நாம் நிம்மதியாக வாழ முடியாது. எத்தனையோ பாவத்தினோடு நாம் வாழ்வோம் என்றால் நமக்கு நிம்மதியை கொடுக்காது, சமாதானத்தை கொடுக்காது, சந்தோஷத்தை கொடுக்காது. ஆனால் அந்த பரலோகத்துக்கும் நம்மளை கொண்டு போய் சேர்க்காது, அந்த நித்தியத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது பிரியமானவர்களே. அப்படியானால் நாமும் கூட பாவத்திலிருந்து மனம் திரும்பி அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நாம் செல்ல வேண்டுமானால் அந்த ஏ நம்முடைய பரிகார பரிகாரியாகிய கிறிஸ்து, அந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் மாத்திரமே நம்மை பரிசுத்தப்படுத்தி நம்மளை நீதிமான்களாக மாற்றி அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ளே செல்வதற்கும் அந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் மாத்திரமே நமக்கு எல்லாவற்றிற்கும் போதுமானதாக இருக்கிறது பிரியமானவர்களே. நாமும் கூட இயேசு கிறிஸ்து அந்த பரிசுத்தமான இரத்தத்தை நமக்காக சிந்தி கொடுத்தாரே, நாமும் கூட அந்த பரிபூரணமான மீட்பை பெற்றுக்கொள்வோம், பாவத்திலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்வோம், பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை நாமும் கூட வாழ்வோம். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எங்களை உள்ளங்கைகளுக்குள்ளே வரைந்து வைத்திருக்கிற கர்த்தரப்பா, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம். நீர் எத்தனை அன்புள்ள தகப்பனப்பா, எங்களை பெயர் சொல்லி அழைக்கிறவர் ஆண்டவரே. மகனே மகளே என்று சொல்லி ஆண்டவரே அன்பாய் அணைக்கிற தகப்பன் ஆண்டவரே, எங்களை உள்ளங்கைகளுக்குள்ளே வரைந்து வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. கோடா கோடி மக்களை ஆண்டவரே உங்க உள்ளங்கைகளுக்குள்ளாக வரைந்து வைத்திருக்கிறீங்கப்பா. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை ஆண்டவரே உங்களுடைய ரத்தம் ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே கொடுத்துரு. உங்களுடைய ரத்தத்தையே சிந்தி எங்களை நீர் அப்படி மீட்டெடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்படி பாவத்துக்குள்ளாக வாழ்கின்ற மக்களை மீட்டெடுப்பதற்காகவே ஆண்டவரே உம்முடைய கரங்களிலே ஆணிகளினாலும் நீங்க அடிக்கப்பட்டீங்கப்பா. ஏசப்பா, அந்த நாங்கள் உணர்ந்தவர்களாக, எங்கள் பாவத்தை உணர்ந்தவர்களாக, எங்களுக்காகவே நீர் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீங்க இந்த செய்து முடித்தீங்க என்கிற அந்த உணர்வோடு நாங்கள் எங்கள் பாவத்தை அறிக்கையிட்டு உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. எங்கள் கரங்களை நீங்க பிடித்து ஆண்டவரே அப்பா எங்களை நடத்துகிற கர்த்தர் ஆண்டவரே ஏசப்பா எங்களை நடத்துங்க. நாங்களும் ஆண்டவரே உமக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்க வாழும்போது எங்க கரத்தை நீங்க பிடிப்பதற்கு ஆண்டவரே நீங்க அஞ்ச மாட்டீங்கப்பா. நாங்க பாவத்தோடு வாழும்போது உங்க கரத்தை நாங்க பிடிக்க முடியாதப்பா. ஆனா நாங்க பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக, பாவத்திலிருந்து மனம் திரும்புகிற பிள்ளைகளாக ஆண்டவரே நாங்கள் உம்மண்டை இருக்கும்போது எங்கள் கரத்தை நீங்க விடவே மாட்டீங்கப்பா. எங்கள் கரத்தை நீங்க பிடித்து கொண்டு நடத்துவீங்கப்பா. உம்முடைய அன்பின் கரம், அந்த ஆணி பாய்ந்த கரம் எங்களை பிடித்து கொண்டு நடத்தும். நாங்கள் அப்படியாக உம்முடைய அன்பை ருசிக்க, பாவத்திலிருந்து விடுதலை பெற எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே உங்க கர ஆணிகள் துள துளைத்து அதை சதையெல்லாம் கிழித்து நரம்புகளெல்லாம் அறுத்து ரத்தம் பீறிட்ட போது ஆண்டவரே எவ்வளவாய் உமக்கு வேதனை இருந்திருக்கும் ஆண்டவரே. அத்தனை பாடுகளையும் வேதனைகளையும் சகித்து கொண்டு எங்களை அணைத்துக் கொள்கிற அன்பின் கரம் ஆண்டவரே என் இயேசுவின் கரம் எங்களோடு கூட இருக்கிறது. எங்கள் வாழ்வின் எந்த பகுதிகளிலும் கூட ஆண்டவரே எங்களோடு கூட இருந்து எங்கள் கரங்களை பிடித்து கொண்டு நடத்துகிற கர்த்தர் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்படியாக ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகள் ஆக யாரெல்லாம் உம்மை அண்டிக் கொள்கிறார்களோ ஒருவரையும் நீர் விட்டு வைப்பதில்லை. எல்லாரையும் நேசித்து கரம் பிடித்து நடத்துகிற உம்முடைய அன்பின் கரத்தை ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளின் மேலும் நீட்டுங்க ஆண்டவரே. உங்க அரவணைக்கும் கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அரவணைத்து கொள்ளட்டும். வேதனைகளோடு, கண்ணீரோடு ஆண்டவரே, பலவீனங்களோடு, நோய்களோடு எந்தெந்த பிள்ளைகள் அப்பா ஆண்டவரே உம்முடைய அரவணைப்பின் கரம் ஆண்டவரே, உம்முடைய அ- அணைக்கும் கரம் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே இல்லாதபடி ஆண்டவரே உணராதபடி இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லாம் உணர்ந்து கொண்டு உம்முடைய அரவணைப்பை அவர்கள் கண்டுகொள்ள, பார்க்க, அனுபவிக்க ஆண்டவர் இந்த பிள்ளைகளுக்கு கிருபை தாங்க ஏசப்பா. உம்முடைய கரத்துக்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய காயங்களையும் மாற்றி ஆண்டவரே உம்முடைய காயங்கள் மற்றவருடைய பிள்ளைகளுடைய காயங்களை ஆற்றட்டும், வேதனைகளை நீக்கட்டும், இருதயத்தின் காயங்களை நீக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய நொறுக்கப்பட்ட கரத்தின் காயங்கள் ஆண்டவரே வ- காயப்பட்ட உள்ளத்தோடு வேதனையோடு இருக்கிற மக்களுடைய காயங்களை ஆற்றட்டும், ஆறுதலை கொடுக்கட்டும் ஆண்டவரே. அப்படியே நீங்க செய்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.